நதியோ
ஆமா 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 ஆமா.
அகாடி இவ்வளவு அழகா இருக்கிறியா?
என்ன தம்பி?
நீ நானும் அப்பா அம்மா விளாட்டு விளாடலாமா?
உனக்கு அறிவு இருக்கா? நான் உன் அக்கான்னு எனக்கு தம்பி. மாமாவை தான் லவ்லாம் பண்ணணும்.
இங்க வா.
இருந்தாலும் இப்ப எங்க செல்ல வேண்டும்?
சவுக்கு தோப்புக்கு சத்தம் பேராயோ.
எதற்காக? வாழைத்தோப்புக்கு போலாம்டா.
ஐயோ வாங்க வய வயன்னு
பார்த்தடா.
நீ எதிர்பார்க்கறது என்கிட்ட கிடையாது சாமி.
ஏய் அப்பா, இங்க வாங்கல.
மகளே, என்னம்மா
இது தம்பியா இல்ல தங்கையாப்பா?
அதை எப்படி சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை.
என்னப்பா இது பாக்குறதே அருகுறப்பா இருக்குப்பா.
வேண்டாம் வேண்டாம் என்று பலமுறை உரைத்தேன். என்னுடைய வார்த்தை கேளாமல் ராகு காலத்தில் படைத்ததால் இந்த உருவமோடு ஆணும் இல்லாது பெண்ணும் இல்லாது திரு நங்கையாக பிறந்து விட்டது.
அப்படியா? உண்மையாவா?
உண்மையாக பார்த்தாயா, பாதி ஆடவராகவும் பாதி பெண்ணாகவும் காட்சியளிக்கின்றது.
அப்படின்னா
இது தேவையா உனக்கு?
அப்படிதானே?
அது தம்பி என்று கூறுவதோ தங்கை என்று கூறுவதோ உன்னை பொறுத்து.
சரிப்பா, பேசும் திறன்.
இப்போது பேசும் திறனை அளிக்கிறேன். ஓ பிரம்மா
லூசு பையா லூசு பையா லூசு பையா, லூசு பொண்ணு உன் மேல தாலு.
லூசா சுத்துரா
லூசு பையா லூசு பையா லூசு பையா, லூசு பொண்ணு உன் மேல
லூசா சுத்துரா.
காதல் வாராது காதல் வாராது காதல் வாராது.
உன் மேல எனக்கு காதலா?
என் மேல் என் மேல் உன் ஆப்பு பையா சரியா சொல்ல தேவையா பையா?
அப்பா, முன்னாடி என்ன இருக்குது ஏது இருக்குது? போலீஸ் வாடா இங்க. என்ன செய்வது
ஆப்பு பையா ஆப்பு பையா போடா தேவடியா பையா.
அப்பா? டேய் அப்பான்னு சொல்றான். வினோதமை, இதற்குத்தான் வேண்டாம் வேண்டாம் என்று பலமுறை உரைத்தேன். என்ன வாயா?
ஆப்பா ஆப்பா போடா நாக்கில் வர நொய் மாட்டேன்.
அப்பா, ஏய் அப்பான்னு சொல்றா. வராது. ஏன்னா அரைகுறையா பிறந்திருக்குல்ல, வராது.
என்ன படிச்சது யாரு?
நான் தான் படைத்தேன்.
எதுக்கு அரைகுறையா படிச்சீங்க?
ஏண்டா உடைய அக்கா வேண்டும் என்று கேட்டால் ராகு காலம் என்று உரைத்தேன். எப்படியாக இருக்கட்டும் படைகள் என்று உரைத்தாள்.
எதற்காக படைத்தாய்?
எதற்காக படைத்தேன்? சப்த சாகர தீவை ஆளக்கூடிய என்ன தப்பு போறியா?
தப்ப போறியா?
தம்பி
சப்த
சாகர தீவை ஆளக்கூடிய ஏழு கடல் தீவு அப்படி சொல்லக்கூடிய சப்த சாகர தீவை ஆளக்கூடிய சுந்திரன் உபசுந்திரன் தேவர்களை யுத்தம் செய்கின்றார்கள்.
சப்தம் என்றால் சாகரம் என்றால் அவர்களை அழிப்பதற்காகவே அழகான பதுமை படைத்திருக்கிறார்.
அக்காவை படைத்தேன் படைத்தேன் உண்மைதான்.
அது பெண்ணாக படைத்திருக்கிறார். அதற்கு துணையாக அக்காவுக்கு எந்த ஒரு ஆபத்து வராமல் சென்று வாருங்கள்.
உன்னை படைத்தேன். நீதான் பார்த்துக் கொள்ள வேண்டும். சென்றுபா.
அகாடி அகாடி, நீ தூக்கி வைக்க சொல்ல நீ எலும்புத்தான் உன்தான் வச்சுக்கிட்ட.
சொல்லு தம்பி. என்னத்த நசுக்குது? சச்சி வாய மூடு.
அகாடி அகாடி
தம்பி என்னடா
நான் உனக்கு யாரு?
தம்பி? தம்பிடா.
அகாடி, நீ மட்டும் ஐவாக்கிற நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணலாமா?
ம், நான் உனக்கு அக்காடா.
அக்கான்னா பத்து பேர் தான் நம்ம தான் கேட்டு நின்றுந்தாங்க. நீ தான் மேலே வரணும்னு சொல்லிட்டு தான் ஓடாட்ட.
வாய மூடு. நான் தாம்பரம் வாங்கணும்டா.
இதுதான் காரணம்.
யாரு?
இந்த பையன் பல்லு தான் தெரியணும்.
ஏய் பல்லு, வாய் மூடிட்டு உள்ள போடா.
அகாடி, நீ சரியா தேவை பண்ணல பழத்துக்கு
ம், என் மானத்தை வாங்காதடா.
வாங்க மாட்டேன். அகாடி, இது என்னது?
பொட்டு, சின்ன பொட்டு, மூக்கு, கண்ணு, வாய்.
இதா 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 இதுல என்ன பண்ணுவாங்க?
சாப்பிடுவாங்க.
நீ வேற என்னென்னவோ பண்ற.
ஏய் ஊருக்கு ஊரு பேசிட்டு தானே வரேன்டா.
இது நேத இது நேது.
இதுதான் நெக்லஸ். ஐயடா,
ஏய், தேங்காய் மூடித்தானே அது.
தொடப்பு கல்லாடி என்னடா பழக்கம்?
நான் தான் உள்ள வக்கத்தாலே பார்த்தேன். நான்
என்ன பார்த்தேன்?
மயிரை எடுக்கத்தான் காய வைக்கத்தான் வைக்கத்தமா இருக்கிற
ஏய் மூணு லட்சம்டா பாவி.
அந்த மூணு தோணும் உங்களுக்கு மூணு.
ஆ மூணு லட்சம்டா.
அகாடி
எங்க போடுவாங்க உன்னை உன்னால என்ன சொல்றேன்?
கொட்டாங்கூச்சிடி இந்த கொட்டாங்கூச்சி கொய்து வேறு வரைக்கும் தாங்க மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா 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 ஆமா.
அகாடி இவ்வளவு அழகா இருக்கிறிய நீ நானும் அப்பா அம்மா விளாட்டு விளாடலாமா?
என்ன தம்பி? ஏய் நீ உனக்கு அறிவு இருக்கா? நான் உன் அக்கான்னு எனக்கு தம்பி. மாமா தான் லவ்லாம் பண்ண உன்னை பண்ணக்கூடாது சரியா?
ஓ, நான் மாமாவை கூட்ட சொன்னாங்க. ஆனா
ஏய் வா, அப்படிலாம் பேசக்கூடாது சரியா? நான் உன் அக்காடா. என் செல்ல குஞ்சி, என் பட்டு குஞ்சி, என் சேட்டு குஞ்சி, என் வயிற குஞ்சி.
கிடையாது, இது யான்
தம்பி அப்படிலாம் பேசக்கூடாது சரியா?
ஆயா அகாடி அகாடி அப்பா உன்னை எதுக்கு
என்னடா? ம் எதுக்கு
தனியே பேசு.
எதற்காக படைத்தாரா? இங்க வா. சப்த சாவர தீவை ஆளக்கூடிய சுந்தரன் உபச்சந்திரன் சொல்லக்கூடிய இரு அழிக்க வேண்டுமடா.
நாக்கு காத்த நாக்கு காத்த காத்தான் நீ போ, நீ நாக்கு காட்டினதான் சொல்லணும்.
ஏன் காட்ட மாட்டேன்?
போ, நான் உன் புள்ள உனக்கு காட்ட மாட்டேன்.
என் செல்லம் வா, காட்ட மாட்டேன், காட்ட மாட்டேன்.
காட்ட நீ போ, நாக்கு காட்டினாதான் காட்டான் போ, நான் அப்பாட்ட சொல்லணும்.
ஏ சிங்க வா,
சீ சொல்ற தேடி அவங்க
என் செல்லம் இங்க வாடா. நான் உள்ள வாட்ட உன்னை காட்டுறேன்.
உள்ள வந்தா தான் ஆள் நின்னுங்கிறாங்களே. அதாஜி உன் வாயில மட்டும் துப்புற துப்புரா பேச, ஆ வாழை மட்டும் ஒண்ணு மட்டும் வரமாட்டா.
உனக்கு மொட்டை நாக்குடா.
நாக்கு மட்டும் தானே மொட்டையாக்குது.
ஆமா, இங்க வா. இருந்தாலும்
அந்த மாமாவை பாரு எவ்வளவு வெள்ளையா சிரிக்கிறாரு உன்னை பார்த்து.
இது யாரு உனக்கு? சின்ன ஆ ஏய் மாமா, சின்ன மாமா உனக்கு.
ஓ, சின்ன மாமாவா? மாமா வாங்கி கொடுத்ததா?
உனக்கு மாமா ஒரு.
சரிதான்க்கா.
இங்க வா. இருந்தாலும் இப்ப எங்க செல்ல வேண்டும்?
சவுக்கு தோப்புக்கு சட்டப்பேராயோ.
எதற்காக? வாழைத்தோப்புக்கு போலாம்டா.
ஐயோ வாணாம், வாய் வாயின்னு
இருந்தாலும் இப்போது ஆடி பாடி கொண்டு சந்தோஷமா போக வேண்டும் அல்லவா?
அந்த இரு அரக்கர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக அழகான பொதுமையாக படைத்திருக்கிறார்.
ஆமாண்டா.
ஆவதும் அழிவதும் ஓர் பெண் நினைத்தார்.
பெண்ணால் பெண்ணால் வீணையை மீட்கலாம், விஷத்தையும் கலக்கலாம்டா.
இதே விரலால் விஷத்தை மட்டும் தானா கலக்குவ?
எல்லாத்தையும் கலக்கிற பாரா.
கலக்கிடுவ என் மோகல நீ.
புறப்படலாமா? எப்படி தெரியுமா? நதியோரோ அலை ஒன்றி நானும் கொண்டேன் பார்த்தேன்
நான் அந்த ஆனந்தம் என் சொல்ல நதியோரோ.
நான்
நாணல் ஒன்று நாணல் ஒன்று
நாட்டியம் ஆடிது மெல்ல ஆனந்த ஆனந்தம் என் சொல்ல.
நானந்தா
மேகம் நான் தொட்டிலை
ஓடுவதனே.
மலையை தேடு
வெண்ணிற மேகம் மாட்டொட்டிலை விட்டு ஓடுவதென்ன, மழையை மூடுவதென்ன?
ஏ வாடி தேவையா ஓடுவதனே.
முகில்தானோ துகில்தானோ,
முகில்தானோ முகில்தானோ தேன் சித்திர கூடு சந்தனக்கார தேன் சித்திர கூடு
தேன் வேண்டுமா மண் வேண்டுமா? ஆனந்த நாட்டியம் மெல்ல ஆனந்த ஆனந்தம் என் சொல்ல. நதியோரோ
ஓட.
தேயிலை தோட்டம் நீ தேவதையாட்டம், கிள்ளுவதென்ன மனதை கிள்ளுவதென்ன?
ஆட்டம் ஆட்டம் தடுங்க. பத்து புள்ள.
பனி தூங்கும் பசுப்புள்ளி
சித்திர துள்ளாட்டம் மின்னுவதும் நாட்டம் நல்ல சித்திர
கார்காலத்தில் ஊர்கோலமான ஆனந்த நாட்டியம் அல்ல, நான் அந்த ஆனந்தம் என் சொல்ல நதியோரம்.
நல்லதான் பண்ணான்.
இருந்தாலும் ஆடி பாடிக்கொண்டு.
அழகாக விளையாடி பாடிக்கொண்டு சப்த சாகர தீவு வந்து விட்டோம்.
ஆமா ஆமா.
இரு அரக்கர்கள் எங்க இருக்கிறார்? ஓடி வா.
சபா நாடு நாடாக புறப்பட்டு சென்றேன். எனக்கு ஏற்ற மணப்பெண்ணை தேடி எங்குமே கிடைக்கவில்லை. எனக்கு அந்த மணப்பெண் எங்குதான் அந்த மகாராணி இருக்கிறது ஒன்றுமே புரியவில்லையே. எப்போதுதான் எனக்கு திருமணம் ஆகும் என்று ஒன்றுமே புரியவில்லை. சரி, எனக்கு களைப்பாக இருக்கிறது. இதே இடத்தில் சிறிது நேரம் ஓய்வு பெற்று பிறகு செல்கிறேன்.
அகாடியே பாத்தியா, அழகான ஏழு கடல்.
என்ன தம்பி? ஆமாப்பா.
இந்த ஏழு கடல் மத்தியில அழகான ஒரு தீவு. இந்த மாபெரும் கோட்டையை அமைப்பதற்கு இரு சூரர்களும் எப்படி வேலை செய்திருப்பார்கள்?
என்ன வேலை? என்ன வேலைன்னு சொல்றீங்க? பார்த்தடா.
நீ எதிர்பார்க்கறது என்கிட்ட கிடையாது சார்.
என்ன? ஏய்,
நீ மட்டும் திரும்பி பக்கம் சண்டை வர
ஏய்,
குடிக்காத. அகாடியே
என்னடா?
இதே இடத்தில்.